இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசியின் மீதே இருக்கக்கூடிய அந்த சூரியனும் புதனும் கடந்த ஒரு 2 மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், ஒரு இடத்துல தேக்க நிலையாக இருந்த இந்த கன்னி ராசி என்பர்கள் கடந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா சில இடத்துல இருந்தெல்லாம் ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு மன நெருடல்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இவர்கள் அதிகப்படியாக ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையை சந்திக்காத இந்த கன்னிராசி என்பவர்கள் கடந்த 2 வருஷத்துல சந்தித்த பிரச்சனை வாழ்க்கையவே ஒரு புரட்டி போட்டுருச்சு உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அசம்பாவிதங்களையோ ஒரு பொருள் நஷ்டங்களையோ இல்ல உறவுகள் நஷ்டங்களையோ அனுபவித்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இப்ப எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள்லையும் ஒரு பயம், ஒரு பதட்டம் கலந்த ஒரு உணர்வுகள் அப்படின்றது அதிகமாக இருக்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. நிறைய கன்னிராசி என்பர்கள் குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் சுமந்துட்டு இருக்கிறீங்க. எப்படியாவது நம்ம இந்த கடமைகளை செய்தே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான நிவர்த்திகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த காதல் போன்ற விஷயங்கள்லாம் திருமண உறவாக மாறுவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த அக்டோபர் மாதம். அதனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஒரு குடும்ப உறவுகள், குடும்ப பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த அக்டோபர் மாதம் இருக்க போது, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகள் முழுவதுமா நீங்கியாச்சு. வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அக்டோபர் மாத பலன். கடைசி ஸ்கிப் பண்ணாம பார்க்கும்போது உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியாக அடுத்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசியின் மீதே இருக்கக்கூடிய அந்த சூரியனும் புதனும் கடந்த ஒரு 2 மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், ஒரு இடத்துல தேக்க நிலையாக இருந்த இந்த கன்னி ராசி என்பர்கள் கடந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா சில இடத்துல இருந்தெல்லாம் ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். வேலையே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு போன மாதம் வேலை கிடைச்சிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்க நினைச்சபடி உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை நோக்கி தான் நீங்க பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு மன நெருடல்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இவர்கள் அதிகப்படியாக ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையை சந்திக்காத இந்த கன்னிராசி என்பர்கள் கடந்த 2 வருஷத்துல சந்தித்த பிரச்சனை வாழ்க்கையவே ஒரு புரட்டி போட்டுருச்சு உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அசம்பாவிதங்களையோ ஒரு பொருள் நஷ்டங்களையோ இல்ல உறவுகள் நஷ்டங்களையோ அனுபவித்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இப்ப எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள்லையும் ஒரு பயம், ஒரு பதட்டம் கலந்த ஒரு உணர்வுகள் அப்படின்றது அதிகமாக இருக்கு. இந்த கன்னிராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயும் நமக்கு ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் வந்துருமா? ஏன்னா கடந்த ஒரு 2.5 வருஷத்துல ஏற்பட்ட ஏமாற்றம் பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நிமிடத்துலயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம எந்த இடத்துலயும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையிலேயே இருக்கிறீங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதமும் ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய வேலையில நல்ல ஒரு அமைப்புகளும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு நான் ஒரு போன மாத பலன்கள்ல சொல்லியிருப்பேன், உங்களுக்கு அந்த காதல் உறவுகள்ல நல்ல ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். உங்களுடைய சில அமைப்புகளின்படி சில பேருக்கு ஒரு ஃபெயிலியர்ஸ் இருந்தா கூட அது இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல ஒரு திருமண உறவுகளாக மாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அதற்குண்டான ஒரு பேஸ்மெண்டாக தான் இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய உறவு முறைகள்லையும் உங்களுடைய குடும்ப உறவுகள்லையும் நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைய போறார். சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி தான். அதனால அவர் இரண்டாம் இடத்துல நீச்சம் அடையிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல வராது. ஏன்னா இது நாள் வரைக்கும் இருந்த விரய செலவுகள் உங்க தலைமையிலதான் இருக்கும். நிறைய கன்னிராசி என்பர்கள் குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் சுமந்துட்டு இருக்கிறீங்க. எப்படியாவது நம்ம இந்த கடமைகளை செய்தே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான நிவர்த்திகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் அப்படின்றது ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வரப்போகுது. உங்களுடைய குடும்ப உறவுகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது நாள் வரைக்கும் நீங்க மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களும் சேர்ந்து வேலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால அந்த குடும்பத்துல வரக்கூடிய வருமான அளவு அப்படின்றது அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதனும் கூட. அந்த ராசிநாதன் இப்போ இரண்டாம் இடத்திற்கு சஞ்சரிக்க போறார். அதாவது 9ஆம் தேதி 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு உண்டான நல்ல வருமான வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அந்த அலுவலகத்துல ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை இந்த கன்னிராசி அன்பர்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த அக்டோபர் மாதம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு மாத கால அளவு தான் நம்ம இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சூப்பரா இருக்கு அப்படின்னா, நல்ல இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா, லக்னத்துல இருந்து திசை நடத்துது, 4ல இருந்து திசை நடத்துது, 2ஆம் இடத்துல இருந்து திசை நடத்துது, இந்த மாதிரியான நல்ல ஒரு பாவகத்துல இருந்து திசைகள் நடக்கும் போது இந்த கோச்சார நிலவரப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் பலன்களும் சேர்ந்து இருமடங்காக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள், உங்களுடைய தொழில்ல கடந்த ஒரு மார்ச் வரைக்கும், மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இருந்த நஷ்டங்கள் எல்லாமே இப்போ படிப்படியாக குறைய தொடங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய செப்டம்பர் மாதம்ன்றது நல்ல ஒரு வருமானத்தை உங்களுடைய தொழில் ரீதியாக கொடுத்திருக்கும். அந்த தொழில்ல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களாலேயே நம்ப முடியாத அளவிற்கு ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இதனால அந்த தொழில் முறை மாற்றங்கள் இன்னும் என்ன செஞ்சா நம்மளுக்கு என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சில சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க அதற்குண்டான சில முடிவுகளும் முயற்சிகளும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைம். அதனால நிறைய கன்னிராசி என்பர்கள் ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட், கோல்டு சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக சில அவங்களோட பேர்ல செய்யக்கூடிய சில இன்வெஸ்ட்மெண்ட், இப்படி 4 விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்டை நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் ப்ராப்பர்ட்டில இருந்து ரெண்டல் இன்கமா நீங்க இந்த மாதத்துல இருந்து ஒரு உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரெண்டல் இன்கம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்கோ இல்லையோ அது பாட்டுக்கு ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க ஒரு 2-3 வருடங்களாக முயற்சி செய்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அது இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் சோர்ஸா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆஸ்திரேலியா, யூகே, யூஎஸ்ன்ற மாதிரியான வெவ்வேறு கண்ட்ரியில வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கடந்த ஒரு 8 மாதத்திற்கு மேலாக தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இப்போ இந்த மாதத்துல அதற்குண்டான வரன்கள் எல்லாமே உங்களுக்கு கச்சிதமா, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வரன் கரெக்டா இந்த இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரியாக அந்த வரன்கள் துரிதமாக அமைவதற்குண்டான ஒரு நேரமும் திருமண உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. நான் இந்த பதிவுல முதல்லயே சொன்ன மாதிரி அந்த காதல் போன்ற விஷயங்கள்லாம் திருமண உறவாக மாறுவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த அக்டோபர் மாதம். அதனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஒரு குடும்ப உறவுகள், குடும்ப பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த அக்டோபர் மாதம் இருக்க போது, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகள் முழுவதுமா நீங்கியாச்சு. இனிமேல் அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால வேலையில இருக்கக்கூடிய பளுவை பத்தி நீங்க ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காம அந்த டயத்துக்கு நீங்க வேலையை செஞ்சுட்டு வாங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னா, தனக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அதை 24 மணி நேரமும் எடுத்து செய்யும் போது அதுல சில நெகட்டிவான ஒரு தாட் அப்படின்றது இருக்கும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய வேலை நேரம் நிறைய இருக்கு, ஆனா நமக்கு கொடுக்கக்கூடிய வருமான அளவு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால இந்த மாதத்துல இருந்தே அதை எல்லாத்தையுமே நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலையில இருக்கக்கூடிய பிக்கல் பிடுங்கல் எல்லாம் உங்களுக்கு இல்லாத போது நீங்களும் ஒரு பிளசண்டா உங்களுடைய வேலையை செய்வதற்குண்டான ஒரு நேரம், நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் படி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துலதான் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு வரன்கள்லாம் அமைய போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு ஈகர்னஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு எப்படியாவது என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைய போகுது, உங்களுடைய ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணுமா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேட்கணும்னு இருக்கும். அதை பத்தி நீங்க விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி நீங்க விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.